அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெய ஜாஃபின். நான் Saint Joseph academy matric மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களை கூற வந்துள்ளேன். ஆ பசு, இ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகுநீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தி நெருப்பு, து முன், தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலையொருமை, நோ நோய், நோ வறுமை, நே அன்பு, நை இழிவு, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, my my அஞ்சனம், மோ முகத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர். நன்றி.